அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ ட்ரைபாட் சீரியஸ் எபிசோட் 6 வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதாவது 6 வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். போன வாரம் 3 வீடியோ, இந்த வாரம் 3 வீடியோ, இதே மாதிரி அடுத்த வாரமும் 3 வீடியோ கரெக்டாக வரும். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த போன வாரம் வந்த 3, இந்த வாரம் வந்த 3, மொத்தம் 6 வீடியோவை மையமாக கொண்டு ஒரு 50 கேள்விகளுக்கு ஒரு டெஸ்ட் ஒன்று நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட்டை எங்கே எழுதணும் அப்படின்னா நம்மளுடைய Jeshwar Teaching ஆப்பில் போய் நீங்கள் எழுத முடியும். ஆல்ரெடி நீங்கள் ஆப் வச்சுருந்தீங்கன்னா அப்டேட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத ஒரு டைம் பிளே ஸ்டோரில் போயிட்டு ஜேஷ்வர் டீச்சிங்னு டைப் பண்ணுங்க. அதுலேயே ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்களுக்கு அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுலேயே அப்டேட்டுன்னு கேட்கும். ஏன்னா நம்ம நேத்தி ஒரு அப்டேட் பண்ணியிருக்கோம். அதனால நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற இந்த செகண்ட் வரைக்கும் அப்டேட் பண்ணாமல் ஒரு 2-3 நாள் வரைக்கும் முன்னாடி நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ உங்களுடைய பிளே ஸ்டோரில் போய் Jeshwar Teaching ஆப்பை பாருங்கள். அதில் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. சரியா? இது வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்கிறவங்க இப்போ போய் Jeshwar Teaching ஆப்பை பிளே ஸ்டோர், ஐஃபோன் வச்சிருந்தாலும் ஆப் ஸ்டோர்லையும் நம்மளுடைய ஆப் இருக்கு. ஸோ ஐஃபோன்லையும் இருக்கு, பிளே ஸ்டோருக்கும் இருக்கு. இன்னும் லேப்டாப்புக்கு மட்டும்தான், பிசிக்கு மட்டும் இன்னும் வரல. ஸோ அது இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்துடும். அது வந்தோன்னே நான் அனௌன்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதணுங்கிறத கிளியராக சொல்லிடுறேன். கரெக்டாக நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிடணும். அதாவது யாரும் வச்சில்லாதவங்க புதுசாக போய் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி வச்சிருக்கிறவங்க அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆப்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கும், அதுக்காக தான். ஸோ நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் உங்களுடைய ஹோம் பேஜ் இருக்கும். உங்களுடைய ஹோம் பேஜில் ஒரு ஆட் மாதிரி இங்கே ஒரு இமேஜ் இருக்கும். ஸோ இப்படி இந்த இடத்துல சென்டரில் ஒரு 3 லைன் லெஃப்ட் சைடில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஹோம், இந்த இடத்துல என்ன இருக்கும்? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹோம் இருக்கும், பேட்சஸ் இருக்கும், ஜேடி ஸ்டோர் இருக்கும், டெஸ்ட் இருக்கும், shorts இருக்கும். ஸோ இந்த 5 லேயர் தான் உங்களுக்கு நம்மளுடைய ஹோம் பேஜில் கீழே காமிக்கும் நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணோடனே. சரியா? ஸோ இதை நார்மலாக நீங்கள் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறதெல்லாம் நான் இங்கே ரைட் சைடு கார்னரில் இருக்கிற shorts, நீங்கள் shorts கிளிக் பண்ணீங்கன்னா ஷார்ட்ஸும் நம்ம ஆப்லேயே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே இருக்குது. ஸோ இந்த டெஸ்ட் இப்போ எப்படி எழுதணும் அப்படின்னா இது ஹோம் பேஜ். நீங்கள் இப்போ ஆப்பை அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இல்லை புதுசாக இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா இப்படி தான் ஹோம் பேஜ் இருக்கும். அதாவது நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம். ஸோ இதில் இந்த நாலாவதா டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதில் நாலாவதா டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தது இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். மேலே வந்து ஸ்டார்ட் நியூ டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். சரியா? ஸோ டெஸ்ட்டை கிளிக் பண்ணோன்னே ஸ்டார்ட் நியூ டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த தம்ப்நெயில் இதெல்லாம் இப்போதைக்கு நீங்கள் பார்க்க வேணாம். மேலே வந்து ஸ்டார்ட் நியூ டெஸ்ட்னு ஒன்று இருக்கும். இதில் இந்த ஸ்டார்ட் நியூ டெஸ்ட்டை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணோன்னே இந்த பேஜ் வந்துடும். ஸோ இந்த பேஜில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். நீங்கள் கொஷின் வந்து எத்தனை டைம் எழுத முடியும், இந்த மாதிரியான சில இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் படிக்க வேண்டாம். சரியா? இந்த டெஸ்ட்டை நீங்கள் 3 டைம் எழுதிக்க முடியும். இதில் வந்து நம்ம 3 அட்டம்ப்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு ஆளுமே இந்த டெஸ்ட்டை 3 டைம் எழுதிக்க முடியும்.
நீங்கள் பாதிலேயே ஓப்பன் பண்ணிட்டு பாதிலேயே விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு கணக்கு முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஒரு டைம் ஓப்பன் பண்ணிட்டா நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளில போகணும். அதுதான் ஒரு கணக்குக்கு வரும். ஸோ அதனால நீங்கள் ஒரு டைம் ஓப்பன் பண்ணி பாதியில் விட்டாலும் அது ஒரு சாய்ஸ் முடிஞ்சிடும், ஒரு அட்டம்ப்ட் கிளியர் ஆகிடும் உங்களுக்கு. அதனால மொத்தம் 3 அட்டம்ப்ட் நீங்கள் இதை எழுதிக்க முடியும். சரியா? ஸோ இந்த ஸ்டார்ட் நியூ டெஸ்ட்டை கிளிக் பண்ணோடனே இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜ் வந்தோடனே இந்த தம்ப்நெயில் உங்களுக்கு தெரியும். இதில் ட்ரைபாட் டெஸ்ட் 1 அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் கீழே பாருங்க, உங்களுக்கு 3 அட்டம்ப்ட்ஸ் இருக்கு, மொத்தம் 50 கொஸ்டின்ஸ் இருக்குங்கிறத காட்டும். இதில் இந்த ஸ்டார்ட் டெஸ்ட்னு ஒன்று இருக்கா, இந்த ஸ்டார்ட் டெஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ 4 ஆப்ஷன் இருக்கும், கொஷின் இருக்கும், மேலே 1 மணி நேரம் டைம் ஓடும். நீங்கள் இந்த 50 கேள்வியை 1 மணி நேரத்தில் ஆன்சர் பண்ணணும். சரியா? நம்ம ஆப்பில் வந்து டெஸ்ட்டுக்கெலாம் வந்து டைமர்லாம் வச்சிருக்கோம். ஸோ அந்த ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் அந்த கேள்விகளை பொறுத்து நம்ம டைமர் செட் பண்ணுவோம். ஸோ இந்த 3 அட்டம்ப்ட் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு அட்டம்ப்ட்டுக்கு 1 மணி நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்கும். ஏன்னா 50 கேள்விகள் தான். அதனால நம்ம கொடுத்த 1 மணி நேரமே கொஞ்சம் அதிகம் தான். ஸோ அதனால 1 மணி நேரம் உங்களுக்கு டைம் கரெக்டாக மேலே ஓட ஆரம்பிச்சிடும். 4 ஆப்ஷன் இருக்கும், கொஷின் பைலிங்குவலாக தான் இருக்கும். மேக்ஸ், தமிழ், ஜிஎஸ் நம்ம 3 என்ன நடத்தணுமோ அதை மிக்ஸ் பண்ணி ஒரு ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இதில் இந்த 4 ஆப்ஷனில் என்ன ஆன்சரோ அதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இப்படி ஒரு ஒரு கொஷினாக நெக்ஸ்ட் கொடுத்துட்டே வாங்க. ஸ்கிப்புங்கிற ஆப்ஷன் எப்போ அப்படின்னா உங்களுக்கு இந்த கேள்விக்கான பதில் தெரியல, நம்ம அதுக்கப்புறம் அட்டன் பண்ணிப்போம், நம்ம எல்லா கொஷினையும் முடிச்சுட்டு முன்னாடி வருவோமே அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்கிப் ஆப்ஷன் வைக்கிறோம். ஸோ இதில் நெக்ஸ்ட் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா எல்லா கொஷின் 50 கொஷினும் நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சிருவீங்க. 50 கொஷினையும் அட்டன் பண்ணி முடிச்சோன்னே நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கிறது ஒரு பர்சன்டேஜாக இப்படி வரும். இதில் இந்த இன்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த இன்ட்டை கிளிக் பண்ணோன்னே டக்குன்னு இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் டெஸ்ட்டை எழுதி கம்ப்ளீட் பண்ணோன்னே இந்த பேஜ் வந்துடும். இந்த பேஜில் நீங்கள் எழுதின டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் இங்கே இருக்கும். அதில் நீங்கள் என்ன ஸ்கோர் எடுத்திருக்கீங்க, நீங்கள் எத்தனை பேர் எழுதியிருக்காங்களோ அதில் நீங்கள் எத்தனாவது ரேங்க்கு, இந்த ஆன்சர்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது பிடிஎஃபாக உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுதான் இந்த பிடிஎஃப். அதில் வந்து என்ன கொஷின், எத்தனை ஆப்ஷன் இருந்துச்சு, அதில் நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணீங்க, அதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன, இந்த எல்லா டீட்டெயிலுமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம டெஸ்ட் எழுதுறதுக்கு ஹோம் பேஜில் டெஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கு. கரெக்டா? ஹோம் பேஜில் டெஸ்ட்டுங்கிற ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணோன்னே இந்த லேயர் வரும். இதில் ஸ்டார்ட் நியூ டெஸ்ட் கொடுக்குறீங்க. ஸ்டார்ட் நியூ டெஸ்ட் கொடுத்தோன்னே இந்த தம்ப்நெயில் தெரியும். இதெல்லாம் பார்க்க வேணாம், இந்த தம்ப்நெயில் தெரியும். ஸோ இந்த ட்ரைபாட் டெஸ்ட் 1 அப்படின்னு இங்கே ஒரு டைட்டிலே இருக்கும். இதில் இந்த ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுங்க. இது எல்லாராலையும் எழுத முடியும். இந்த டெஸ்ட் freetest தான், இது எல்லாருமே எழுதலாம், காமனாக எழுத முடியும். ஸோ இது வந்து ஸ்டார்ட் டெஸ்ட் கொடுத்தோன்னே உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதில் கொஷின்ஸை கம்ப்ளீட் பண்ணோன்னே இந்த ஆப்ஷன் உங்களுக்கு வரும். இல்லை இன்ட்டு கொடுத்துருங்க. இல்லை என்ன ஸ்கோருங்கிறது ஜஸ்ட் பர்சன்டேஜில் தெரியும். ஆனால் இது முடிஞ்சோடனே திரும்ப டெஸ்ட்டை நீங்கள் எழுதி முடிச்சிங்கல்ல, அதோட பிடிஎஃப் இங்கே இருக்கும். அதில் நீங்கள் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, எத்தனை ரேங்க் எடுத்திருக்கீங்கிறதெல்லாம், இந்த ரேங்க் எப்படின்னா அந்த டைம்ல எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்களோ அதை அனலைஸ் பண்ணி அந்த ரேங்க் வரும். சரியா? ஸோ இந்த ஆன்சரை கிளிக் பண்ணீங்கன்னா அது ஒரு பிடிஎஃபாக வரும். இந்த பிடிஎஃப் உடைய லாஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பர்சன்டேஜ், எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்கிற எல்லா டீட்டெயிலும் அந்த பிடிஎஃப்ல கடைசி பேஜில் இருக்கும். சரியா? ஸோ இந்த டெஸ்ட்டை எல்லாரும் எழுதி பாருங்க. ஏன்னா ஒரு 6 கிளாஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதை ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு 50 கேள்விகள் நம்ம ஆப்பில் வச்சிருக்கோம். இதை நம்ம ஆப்பில் மட்டும்தான் எழுத முடியும். இது ஃப்ரீ தான், எல்லாருமே எழுதிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சோன்னே ஆல்ரெடி Jeshwar Teaching ஆப் வச்சிருக்கிறவங்க அப்டேட் பண்ணிட்டீங்களான்னு பிளே ஸ்டோரில் போயிட்டு நம்மளோட Jeshwar Teaching டைப் பண்ணீங்கன்னா நம்ம ஆப் காட்டும். அதுக்கு பக்கத்தில் அப்டேட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கா, ஓப்பனுங்கிற ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க. ஓப்பன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். சரியா? ஸோ அப்டேட்டுன்னு காட்டினா நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க, அதை கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரி, அப்டேட் பண்ணிட்டு பாருங்க, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது ஒரு ப்ராக்டிஸுக்காக கொடுக்கறது தான். ஸோ எல்லாரும் எழுதி பாருங்க. அடுத்த ஒரு எபிசோட் ட்ரைபாடில் வந்து அடுத்து இன்னொரு 3 அது மாதிரி முடிச்சதுக்கப்புறம் திரும்ப இதே மாதிரி இன்னொரு டெஸ்ட்டும் நம்ம ப்ராக்டிஸுக்காக கொடுப்போம். ஸோ இது வந்து ஒரு ப்ராக்டிஸ்க்காக, ஒரு முடிச்சதை ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்த டெஸ்ட்லாம் கொடுக்கும்போது நம்ம இன்னுமே கொஷின்ஸ் வந்து அதிகமாக தருவோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால ஒரு ப்ராக்டிஸ்க்காக கொடுக்கறது தான். சரியா? ஸோ எல்லாரும் எழுதி பாருங்க. உங்கள் ரேங்கையும் பார்த்துக்கலாம், உங்களுடைய மார்க்கு, நீங்கள் என்ன ஆன்சர் பண்ணியிருக்கீங்க எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். சரியா? சரி, ஓகே. இது சொல்கிறதுக்காக தான் வந்திருந்தேன். ஸோ எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அடுத்த வாரம் திங்கட்கிழமை நம்ம ட்ரைபாடில் இன்னொரு வீடியோட சந்திப்போம். நன்றி.